பாபா சொல்கின்றார், யார் எளிமையாக இருக்கின்றார்களோ அவர்கள் அழகாக இருப்பார்கள். உடையில் மட்டும் எளிமை அல்ல, ஆனால் அனைத்து விஷயங்களிலும் எளிமையாக இருக்க வேண்டும். அகங்காரமற்றவர் ஆகுவது என்றால் எளிமையானவர் ஆகுவது ஆகும். கோபமற்றவர் என்றால் எளிமையானவர் என்பது பொருள். பேராசையற்றவர் என்றால் எளிமையானவர் என்று அர்த்தம். இந்த எளிமையே தூய்மையின் சாதனமாகும். நல்லது. என்ன ஸ்லோகன் நினைவில் வைப்பீர்கள்? குமாரர்களாகிய நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை செய்ய முடியும். எந்த விஷயங்களை சொன்னாலும் அதில் அது முதலில் செய்வோம், வெளிப்படுத்துவோம், பிறகு சொல்வோம். முதலில் சொல்வோம் என்பது கிடையாது. முதலில் செய்வோம், வெளிப்படுத்துவோம், பிறகு சொல்வோம். இந்த ஸ்லோகனை நினைவில் வைக்க வேண்டும். அவ்யக்த முரளி, 11 மார்ச் 1971.